அன்பார்ந்த எங்களுடைய பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். மீனராசி அப்படின்னாலே பொதுவாக குருவினுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவர்கள். குரு பார்க்க கோடி நன்மை. ஒருத்தர் குரு இருந்தாலே போதும், கோடி நன்மைகள் உண்டு. மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லாத பட்சத்திலும் குரு உங்களுக்கு ராசிநாதனாக இருந்தால், குருவினுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தால் மற்ற கிரகங்கள் பார்க்கல. மற்ற கிரகத்தை குரு பார்த்தா தான் மற்ற கிரகத்துக்கே வேலை. இப்போ உங்களுடைய ராசிநாதனே குரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல் அப்படிங்கிறது, கெடுதல் கெட்ட நேரம் அப்படின்னாலும் அவ்வளவு கெடுதலாக நடக்காது. அதாவது எப்படி கிரகணம் வருது, சூரியனையோ சந்திரனையோ இந்த ராகு கேது அப்படிங்கிற மறைப்பாங்க, ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மறைச்சிட்டு போயிடுற மாதிரி இந்த கெட்ட நேரங்கிறது ஒரு பேருக்கு வந்துட்டு போகும். இதே மற்ற ராசி அப்படின்னு எடுத்தோம்னால் இந்த கெட்டது அப்படிங்கிறது அதிகப்படியாக சுமக்க வேண்டிய காலங்கள் இருக்கும். இப்போ மீனராசி அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டாகும். அப்போ இந்த மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தால், உங்கள் ராசியிலே ஜென்மச்சனியாக இருந்த சனி பகவான் வக்கரகதியாகி 12ஆம் இடத்துல போய் ராகுவோடு சேர்றார். ஜென்மச்சனி தோஷம் விலகினாலே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் விலகும். இருந்தாலும் 12ல் சனி இருக்கிறதுங்கிறது நோய்வாய்ப்படணும், மருத்துவ செலவு, வாகன பழுது, ராகுவும் சேர்ந்திருக்கிறதுனால கெட்ட பழக்கம், கெட்ட சகவாசம், புதிய தொடர்புகள், புதிய பழக்க வழக்கங்கள், புதிய நட்புகளால் பிரச்சனை, புதுசாக ஒரு பேட் ஹேபிட் கற்றுக்கிறது, இல்லை வேற ஒரு நண்பர்களோட பழகிறது, அவன் பண்ணுறது நாமளும் பண்ணுறது, இல்லை அவன் பண்ணது கூட நின்று நாமளும் மாட்டிக்கிறது, நரம்பு கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். பொதுவாக சொல்லப்போனால் ஒரு கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், பழிபாவங்கள் அப்படிங்கிறது வரும். அதுக்கு இடம் கொடுக்காமல் தப்பிச்சுக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, மூன்றாம் இடத்துல ஒன்றும் இல்லை, நான்காம் இடத்துல ராசிநாதன் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கார். கண்டிப்பாக இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் சில பேருக்கு நடக்கலாம். சொந்த ஜாதகத்தில் வலுவான கிரகங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இடமாற்றம் நடக்கலாம். பட் புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால சிறப்பு. உயர்கல்வி ஏற்படும், ஞானம் உண்டாகும், அறிவு உண்டாகும், தெளிவு ஏற்படும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். பொன் பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகை நட்டுக்கள் வாங்கலாம். வீடு மனை யோகங்கள் உண்டு. திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் விலகும். இந்த மாதிரி வம்ச விருத்தி ஏற்படும். இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் மிகச்சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன். பூர்வீக சொத்துக்கள் லாபம். இடம், மனை, வீடு கண்டிப்பாக வாங்கணும். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, ஜவுளி, பஞ்சு, பருத்தி, நூல் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, உலோகத் தொழில் பண்ணுறவங்க, ஜுவல்லரி வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி மர வேலை செய்யக்கூடியவர்கள், தச்சர்கள், கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி சிற்பங்கள், சிற்பிகள் இது செய்யக்கூடியவர்கள், அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கக்கூடியவர்கள், கலை நயம் மிக்க பொருட்களை தயாரிக்கக்கூடியவர்கள், தர்ப்பணம் சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். தர்ப்பணம்னா கண்ணாடி, முக கண்ணாடிக்கு பேர். அந்த கண்ணாடி தயாரிக்கக்கூடியவர்கள், கண்ணாடி ஆப்டிகல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகச்சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்துல சூரியன் கேது, அரசாங்க பகை, நீதிமன்ற பிரச்சனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. தகப்பனார் இருந்தால் தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிப்பு, தகப்பனாருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறதெல்லாம் வரும். தகப்பனார் வழி சொத்துக்களுக்கு வில்லங்கம் விவகாரங்கள் வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். சூரியன் கேது 6ல் இருக்கிறதுனால ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வரலாம். மீனராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே மாதிரியே சூரியன் கேது 6ல் இருக்கிறதுனால சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, விளையாட்டு, ஜோதிடம், ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை தேவை. 7ஆம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். கல்விக்கூடங்கள் வைத்து நடத்துபவர்கள், கல்வி சாலைகள் வச்சு நடத்துபவர்கள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் அபரிமிதமான யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புதன் வந்து 7ல் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு உண்டாகும். தொழிலில் புதிய புதிய முயற்சிகள் உண்டாகும். தொழில் ரீதியாக உங்களை நீங்களே வளர்த்திப்பீங்க. உங்கள் தொழிலில் நிறையா விஷயங்களை கற்றுக்கிறது. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவன் யாருமே கிடையாது இந்த உலகத்தில், தட்சிணாமூர்த்தி தான் நான் சொல்லியிருக்கிறேன் மேதாவின்னு. அப்போது தொழிலில் புதுசாக யுக்திகளை கையாளுவது, அதன் ரீதியாக வருமானத்தை ஈட்டுவது, இந்த மாதிரி அமைப்புகள். அதே மாதிரி பொதுப்பணித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கும், அந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மாவட்ட கருவூலங்கள், நிதி நிலையங்கள், நிதி நிறுவனங்கள் அரசாங்கத்தில் இது சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. 8ஆம் இடத்துல செவ்வாய், மனைவிக்கு கணவனுக்கு உடல்நலக்கேடு. மீனராசிக்காரங்க ஆணாக இருந்தால் மனைவிக்கு உடல்நலக்கேடு, மருத்துவ செலவு, இரத்த விரயம், அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது நடக்க வாய்ப்புண்டு. விபத்துக்கு கூட வாய்ப்புண்டு, ஜாக்கிரதையாக இருக்கணும். பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள் இது சம்பந்தமான புதிய முயற்சிகள் எடுக்கலாம். கால்நடை பராமரிப்பு, கால்நடைகள் வாங்கிறது, இந்த துறையில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. அதே மாதிரி மருத்துவமனை கட்டுறது, மருத்துவ படிப்பு படிக்கிறது, மருத்துவ பணியாற்றுவது, விஞ்ஞானத்துறையில் இருக்கிறது, ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை, நெடுஞ்சாலைத்துறை, கட்டுமான பணியாளர்கள் இவங்களுக்கு எல்லாமே மீனராசியாக இருந்தால் சிறப்பு. பொதுவாக மீனராசின்னு எடுத்துட்டோம்னால் இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் நான் எப்போதும் சொல்கிறது தான், மாதந்தோறும் தமிழ் மாதத்திற்காக இருக்கட்டும் ஆங்கில மாதத்திற்காக இருக்கட்டும் ஒவ்வொரு கிரகமும் மாதத்தில் ஒரு 5 கிரகங்கள் அப்படியே மாறிண்டே இருக்கும். மாறிண்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நன்மை தீமைகள் அப்படிங்கிறது ஏற்கனவே தீமையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், இப்போ எல்லா 12 ராசியுமே நன்மைன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 4 ராசிக்கு நன்மை இருக்கலாம், 8 ராசி தீமையை தான் அனுபவிக்கலாம். அப்போ ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதந்தோறும் நடக்குதா, ஏதாவது கிரக பயிற்சிகள் ஆகியிருக்கா, அதன் மூலமாக நன்மைகள் உண்டாகுதா நமக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாத ராசி பலன்கள் ரீதியாக நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் அப்படி 12 ராசியும் நம்ம பார்த்துருக்கோம். இதில் சொன்னது அப்படிங்கிறது இது ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன்கள் சொல்லுவாங்க. கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி. நான் சொல்லியிருக்க விளக்கமாக இது பொதுவாக பொதுவாக எல்லா ராசிக்கும். இது போக இதில் தீமையை சொல்லி நம்ம சொந்த ஜாதகத்தில் ஒரு நன்மை நடக்கிற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? அதனால் இதில் இது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் காம்பவுண்டு மாதிரி. நாம் எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கிரகங்கள் இந்த பொதுவான பயிற்சிகள் குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இந்த எந்த கிரகம் பயிற்சியாக இருக்கட்டும், இந்த மாத ராசி பலன் தப்பாகவே இருக்கட்டும், அதில் ஒரு தடவை விளக்கமாக நம்ம பார்த்துட்டோம்னால் இதுக்கெல்லாம் நம்ம எப்போவுமே பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் வரும். ராசி, நட்சத்திரம், தசா புத்தி, லக்னம், 12 கிரகங்கள் எங்கே, அதுதான் நமக்கு பேசும். இந்த 10ஆம் பொதுவாக இருக்கிறதுல வந்து 10ஓட 11 பேசாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்க்கணும். என்னுடைய அலைபேசி எண்ணான 9865098370 இந்த எண்ணிற்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை முழுமையாக பார்த்து அது என்ன இருக்குது, என்ன பலாபலன்கள்னு தெரிஞ்சுட்டு நல்லபடியாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.